எல்லாருக்கும் நமஸ்காரம் நாம் இந்த வீடியோவில் எப்படி சிம்பிளாக சத்யநாராயண பூஜை பண்ணலாம்னு பார்க்க போகிறோம் இதை பொதுவாக பௌர்ணமி தினங்களில் கோதூலி வேளம்பா அதாவது சாயந்தர நேரம் ஆனிரைகள்லாம் வீட்டுக்கு ஓட்டிட்டு வருவா பத்தேலா அந்த நேரத்தில் தான் இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப விசேஷம் முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க மங்கள அக்ஷத பஞ்சாத்திர பாத்திரத்தில் ஜலம் உத்தர்ணி உதிரி புஷ்பங்கள் படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள் மணி ஒரு சின்ன பாத்திரம் ஒரு சொம்பில் ஜலம் வச்சுண்டு அதை நாலா பக்கமும் சந்தன குங்குமம் பூ மாவிளைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் உதர்நீல ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும் அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துல எல்லாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துடுங்கோ இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ கையில புஷ்பாக்ஷதைகளை வச்சுட்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாய சர்வ வினோபாந்தையே இப்ப வலது தொடை மேல கையை வச்சுக்கோங்கோ மமோ பாத்த சமஸ்துரிதாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கரிஷியமானசிய கர்மண நிர்வினேன பரிசமாப்தியர்த்தம் ஆதோ விஷ் விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ இப்போ புஷ்பத்தாள்ச்சன பண்ண ஆரம்பிங்கோ ஓம் சுமுகாயணமாக ஓம் ஏகதந்தாயணமாக ஓம் கபிலாயனமஹ ஓம் கஜ கர்ணகாயணமாக ஓம் லம்போதராயணமாக ஓம் விக்கட்டாயனமஹ ஓம் விக்னராஜாயணமாக ஓம் விநாயகாயநமஹம் தூமகேதவேநமஹ ஓம் கணாதியாயணமாக ஓம் பாலச்சந்திராயணமாக ஓம் கஜானநாயனமஹம் வக்கரதுண்டண்டாயனமஹ ஓம் சூர்ப கர்ணாய நம ஓம் ஹேரம்பாயணமாக ஓம் ஸ்கந்த பூர்வஜாய ஓம் ஸ்ரீ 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 மகாகணபதே நம நானாவித பத்திரபரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சுண்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ தாம்பூலம் கதலீ பழம் நிவேதயாமி नैवेद्यानन्तरम् आचमणियं समर्पयामि इप मणि अडचिण्डे कर्पूरहार्ति काटुङ्गो राजादिराजाय प्रसज्ञसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समेका माङ्का महामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु गुबेराय वै श्रवणाय महाराजाय नमः கற்பூர நீராஞ்சனம் தரிசையா கற்பூர நீராஞ்சனியம் சமர்ப்பாமி இப்போ கையில புஷ்பாட்சத எடுத்துக்கோங்கோ சங்கல்பம் பண்ணிக்கணும் சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத்து சர்வ வினோ உபசாந்தையே ममो पात समस्त दुरीत क्षयद्वारी शुभे शुभेशोभ मुहूर्ते आद्यब्रमण द्वितीयपरा श्रीश्वेतवराहकल वैबसवतमंत्रे शतितमे कलियुगे प्रदमे पाते द्वीपे भारतवर्षे भरदंडे मेरोहो दक्षिणे पार्श्वे सहाप्ते अस्मिन् वर्धमाने व्यावहारिके प्रभवादिषष्टिसंवत्सराणां मध्ये क्रोधिनामसंवत्सरे उत्तरायणे शिशिरऋतौ कुम्भमासे पौर्णम्यां शुभदिधौ गुरुवासरयुक्तायां पूर्वपल्गुणीनक्षत्रयुक्तायां शुभयोगशुभकरणुणविशेषणविशिष्टायां अस्यां शुभदिधौ मम सहकुटुम्बस्य क्षेमस् धैर्यवीर्यविजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं समस्तमङ्गलावाप्त्यर्थं समस्तदुरितोपशान्त्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं சிந்தித்த மனோரதா மாப்தியர்த்தம் மனோ வாஞ்சாப்பல சித்தியர்த்தம் ஸ்ரீ சத்யநாராயண மூர்த்தி முத்தி ஸ்ரீ சத்யநாராயண பிரீத்தியர்த்தம் யதாசக்தி சோட சோபார பூஜாம் கரிஷ்யே ஒரு உத்தர்ணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ இப்போ புஷ்ப அக்ஷதைய கையில் எடுத்துட்டு பிள்ளையார நன்னா வேண்டிக்கோங்கோ வக்ர துண்ட சூரிய கோட்டி சமப்பிரப நிர்வினம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வத புஷ்பாட்சதையை சேர்த்திருங்கோ அங்கேந்து ரெண்டு அக்ஷதையை எடுத்து தலையில் போட்டுக்கோங்கோ கணபதி பிரசாதம் சிரசா கிருஹ்ணாமி இப்போ வடக்கால நகர்த்தி வச்சுடுங்கோ విఘ్నేశ్వరం యథా స్థానం ప్రతిష్టాబయా ఇప్ప అలంారం పన్నీ వచ్చి కళసత వలదు కయ్యాళ మూడికోంగో కలచస్య ముఖే విష్ణు కండే రుద్రమాశ్రిత మూలే దద్రస్థి బ్రహ్మ మధ్యే మాతృగణ స్మృతా కుక్షరా సబ్దద్వీపవసుందరా ేదో అత్యజుర్వేద சாம வேதோபதர் பண அங்கைச்ச சகிதா சர்வே கலசாம்புசமா ஆயாந்து தேவ பூஜார்த்தம் துரிதக்ஷயக்காரகேச்ச கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சநிதிம் குரு அப்படின்னு மணி அடிச்சிண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷம் பண்ணிக்கோங்கோ ఇప్పు మణిలో చందనకు కుంగుమ ఇట్టు మణి అడిచండేసు ఆగమాతం తు దేవాణాం గమనాార్థం తు రక్షసాం గండానాదం కరోం యాదో అక్షదే ఇప్పు ఎడుతుకోంగో నీలవర్ణం పీతవస్త్రం ధ్యాయే శ్రీవత్సభూషితం గోవిందం గోకులానందం గోకుళానందం బ్రహ్మాత్యైరపిపూజితం శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ధ్యాయామి మి అప్పు స్వామిట సేతుో ఇ శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆచనం సమర్పయామి అని పుష్పాక్షదే సేతురుంగో శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆర్క్యం సమర్పయామి ఉద్దర్ణి జలత శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ పాధ్యం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆచమనీయం సమర్పయామి శ్రీ సత్యనాయణస్వామిని నమ్మ స్నానానంతరం ఆచమణి సమర్పారాయణస్వామిని నమ్మ వస్త్రయుమం అక్షన్ సమర్పయా శ్రీ సత్యనాయణస్వామిని నమ యజ్ఞోవీతం అక్షన్ సమర్పయా శ్రీ సత్యనాయణస్వామిని నమ్మ చందనం సమర్పత్యనాయణస్వామిని నమ్మ పుష్పా సమర్పయా ఇప్పుడు పుష్పతెం కైలెడుతుండ నారాయణాయ నమ పాదౌ పూజయామి ఓం శేష సాయి నమ పూజయామి ఓం కాళస్వరూపిణే నమ జే పూజయామి ఓం విశ్వరూపాయ నమ జాను పూజయామి ఓం జగన్నాథాయ నమ కుహ్యం పూజయామి ఓం కమలనాభాయ నమ నాభి పూజయామి ఓం జగత్ కుక్షయే నమ కుక్షిం పూజయామి ఓం లక్ష్మీ వక్షసే నమ వక్షస్థలం పూజయామి ఓం చక్రాది హస్తాయ నమ హస్తాన్ పూజయామి ఓం చతుర్బాహవే నమ బాహూన్ పూజయామి ఓం శ్రీకంఠాయ నమ కంఠం పూజయామి ఓం చంద్రముఖాయ నమ ముఖం పూజయామి ఓం సత్యవాసే నమ వ్రం పూజయామి ఓం శ్రీషాయ నమ నాసికాం పూజయామి ఓం రవీందులోచనాయ నమ నేత్రే పూజ్యామి ఓం శ్రోత్రాయ దిక్ష్ణ శ్రోత్రే పూజ్యామి ఓం సర్వ్యాభినే నమ శిర పూజయామి ఓం శ్రీ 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 సత్యనారాయణ స్వామినే నమ సర్వాణ్యంగాన్ని పూజయామి అని పుష్పతాళ అర్చన పన్నుంగో ఇప్పుష్పతాళ అర్చన పన్నుంగో ఓం శ్రీ కృష్ణాయ నమ ఓం కమలానాథాయ నమ ඔම් වසු දේවායනමහා ඔම් සනාතනායනමහා ඔම් වසු දේවාත්මජායනමහා ඔම් පුුණ්‍යායනමහා ඔම් ලීලා මානුෂ විග්‍රහයනමහා ඔම් ශ්‍රීවත්ස ගෞස්තුප දරායනමහා ඔම් යශෝදා වත්සලායනමහා ඔම් හැරයේනමහා ඔම් චතුර් බුජාත චක්‍රාසි ගදා සංගාත් යුතා යුදායනමහා ඔම් දේවකීනදනායිනමහා ම් ශ්‍රීෂායනමහා, ఓం నందగోప ప్రియాత్మజా నమ యముహ సంహారిణే నమ పలపత్ర ప్రియానుజాయ నమ ఓం భూతనా జీవితరాయ నమ శురజనాయ నమ నంద్రజనంది సచితానంద విగ్రహాయ నమ ఓం నవనీత విలిప్తాంగా నవనీతాయ నమ అనకాయ నమ ॐ नवनीतनवाहाराय नमः ॐ मुसुकुन्दप्रसादकाय नमः ॐ षोडशस्त्रिसहस्रेशाय नमः ॐ त्रिभङ्गिने नमः ॐ ललिताकृतये नमः ॐ शुकवागमृताब्धिन्तवे नमः ॐ गोविन्दाय नमः ॐ योगिनां पतये नमः ॐ वत्सवाटचराय नमः ॐ अनन्दाय नमः ॐ धेनुकासुरभञ्जनाय नमः ॐ त्रिणीकृतत्रिणावर्ताय नमः ओम यमलार्जुन भंजनाय नम ओम उत्ताल नम ओं तमाश्याम नम ओं गोपगोपीश्वराय नम ओम योगिना योगिने नम सूर्य कोटिसूर्यसम्रभाय नम ओम इलापत नम ओम परस्म ज्योतिषे नम ओम यादवेन्द्राय नम ओम यदूदय नम ओम वनमिने नम ओम पीतवासे नम ఓం పారిజాతపహరాకాయ నమ ఓం గోవర్ధనాచోద్ధర్త్రే నమ ఓం గోపాలాయ నమ ఓం సర్వపాలకాయ నమ ఓం అజాయ నమ ఓం నిరంజనాయ నమ ఓం కామజనకాయ నమ ఓం కంచలోచనాయ నమ ఓం మధుప్ే నమ మథురా నాదాయ నమ ఓం ద్వారకా నాయకాయ నమ ఓం బలినే నమ ఓం బృందావనసారి నమ ఓం తులసీధామభూషణాయ నమ ఓం శ్యమందక మణేర్హర్త నమ ఓం నర నారాయణాత్మకాయ నమ ఓం గుబ్జాకృష్ణాంబరదరాయ నమ మాయనే నమ ఓం పరమపురుషాయ నమ ఓం ముష్టికాసు చాణూరమల్లయుద్ధవిశారదాయ నమ ఓం సంసార వైరిణే నమ ఓం కంసారయే నమరారయే నమ నరకాంతకాయ నమ ओम ओं अनादिब्रह्मचारीणे नम ओं कृष्णाव्यसनकर्षकाय नम ओं शिशुबाणशिश्रेत्रे नम दुर्योधन दुर्योधनकुलांदकाय नम विदुर विदुरक्रूर वरदाय नम ओम विश्व प्रदर्शकाय नम ओम सत्यवासे नम ओं सत्यसंगय नम भामारैने नम ओम सुभद्रापूर्वजाए नम ओम विष्णवे नम ओं भीष्मुक्ति नमः ओम ओं जगद्गु नमः ओम जगन्नाथाय नमः ओम वेणुनाद विशारदाय नमः ओम वृषभासुर विध्वंसने नम ओं ओम बलांदकाय नम ओं युधिष्ठि प्रतिष्ठा नम ओं पर्ी नमः ओम पार्थ सारदे नमः ओम अव्यक्ताय नमः ओम गीतामृत महोत नमः माणिक्य ओम ओं कालीयमाणिक्यरंजित्रीपदाबुजा नम ओम दामोदराय नम यज्ञ यज्ञभोक्य नम ओम दानवेन्द्र विनाशकाय नम ओम नारायणा नम ओं परब्रह्मण नम ओं पन्नाशनवाहनाय नम ओं जलक्रीड़ा ओम नम ओं पुण्यश्लोकाय नम तीर्थ तीर्थपदाय नम ओम वेद वेद्याय नम ఓం దయానితయే నమ సర్వభూతాత్మకాయ నమ ఓం సర్వ్రహరూపిణే నమ ఓం పరాత్పరాయ నమ శ్రీ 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 సత్యనారాయణస్వామినే నమ నావిధ పత్రపరిమల పుష్పా సమర్పయామి ఇప్పు మణి అడిచిండే ధూపహారతి కాటుో శ్రీ సత్యనారాయణస్వామినే నమ ధూపమాగ్రాభయామి சமர்ப்பயாமி இப்ப நெய் தீபம் காட்டுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண நாராயண சுவாமி தீபம் தர்ஷையா தீபானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப ஒரு உத்தர்நீல ஜலத்தை எடுத்து தரையில விடுங்கோ அன்னம் முதலான எல்லா நெய்வேத்தியத்தையும் கொண்டு வந்து வைங்கோ கையில உத்தர்நீல ஜலத்தை எடுத்துட்டு बस्तर अमृदो बस्तर नमसी अमृदो बस्तर नमसी अब स्वामी की काटुंगो ओम प्राणाय स्वाहा ओम अभानाय स्वाहा ओम उधानाय स्वाहा ओम व्यानाय स्वाहा ओम समानाय स्वाहा ओम प्रमण स्वाहा अब नैवेद्यम पड़ुंगो नैवेद्यानंतरम आचमणीय समर्पयामी சர்வ दिव्यं, திவ்யம் காங்கேயம் நிர்மலம் ஜலம் மயா துவாசமணம் தத்தம் கிரஹாம் அப்படின்னு சொல்லி புத்தர்நிலை ஜலத்தை எடுத்து விடுங்கோ ஸ்ரீ சத்யநாராயணஸ்வாமி நமக போஜனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பாமி இப்ப தாம்பூலம் கதலீ வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ ஸ்ரீ சத்யநாராயணஸ்வாமி நமகா தாம்பூலம் నివేదయామి నైవేద్యంత్రచమణిం సమర్పయ్యామిష అక్షదే కోంగో శ్రీ సత్యనారాయణ ఛత్రం అక్షదాన్ సమర్పయామి సామరం అక్షదాం అక్షదం వీజయ అల్ సేతుో కర్పూర నీరాంజనం కాటనో చతుర్వర్తి సమాయుక్తం కృతేన చ సుపూరితం నీరాజన సంతుష్టో వేష జగత్పతి శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ కర్పూర నీరాఛనం దర్శయామి కర్పూర నీరాజన ఆచమణీయం సమర్పయామి కైలా పుష్పత్ ఎత్తుకోంగో అంత కర్పూరత సుతుంగో రక్షాం ధారయామి అని సామిట సేతురుంగో ఇప్పు ప్రదక్షిణం పన్ననో யாணி ச பாப்பாணி ஜன்மாந்திர கிருத்தாணி ச தாணி வினஷந்தி பிரதட்சண பதே பதே ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ இப்ப புஷ்பத்தை கையில் எடுத்துக்கோங்கோ பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ உங்களுக்கு என்ன இஷ்டமோ அத பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ என் மயா பக்தி யுக்தேன पत्रम् पुष्पं फलं जलं निवेदितं च नैवेद्यं तद् गृहानुकम्बया मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं जनार्दन यत् पूजितं मया देव परिपूर्णं तदस्तु ते अमोघम् नृसिंहं दैत्यसूदनं ऋषीकेशं जगन्नाथं वागीशं वरदायकं गुणत्रयं गुणातीतं गोविन्दं गरुडध्वजं झणार्दनं झणातीतं जानकी हरिं प्रणमामि सदा भक्त्या नारायणमदपरं दुर्गमे विषमे घोरे शत्रुभिः परिपीडिते निस्तारयस्व सर्वेषु तदानिष्टभयेषु च ியப்சிதம் பலமா சத்யநாராயண தேவம் வந்தே அஹம் காமதம் பிரபும் லீலையா விதத்தம் விஸ்வம் ஏன தஸ்மை நமோ நமஹ அப்படின்னு புஷ்பத்தை பக்தியோட அவருக்கு போட்டுருங்கோ சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ அனையா பூஜையா ஸ்ரீ சத்யநாராயண பிரியதாம் நாம அப்படின்னு சொல்லி ஜலத்தால கீழ கோடு போட்டுருங்கோ